மகர ராசி மகர லக்னம் நல்லவன் தான், வாழ்க்கையில ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பாடத்துக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்களுக்கு எப்போ கண்ணுங்களுக்கு எப்போவுமே நல்லவராக தெரியக்கூடிய மகர ராசி மற்றும் மகர லக்னம். மற்றவங்க கண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, மனதார யாருக்குமே எந்த தீங்குமே நினைக்காத ராசி மகரம். எனக்கு தெரிஞ்ச வரையும் வேலை தாங்க, வாழ்க்கையில தொழில் தாங்க, வாழ்க்கையில சம்பாத்தியம் தாங்க, இப்படி போயிட்டே இருக்குதுங்க. நான் பத்து வருஷத்துலேருந்து வேலைக்கு ஆரம்பித்தேன். நான் வந்து படிக்கும் போதே வேலை செய்யணும், தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு அதிகமாக இருக்குது. தொழில் தொழில்னு அனுதினமும் தொழில் செய்கிற இடத்துலயே நான் படுத்துட்டு இருந்தேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை தவிர்த்து வாழ்க்கை எதுவுமே இல்லைன்னு ஓடிட்டு இருந்தேன். இன்னைக்கெல்லாம் வந்து பாருங்க, எனக்கு பின்னாடி சம்பாரிச்சவன்லாம் தொழிலில் ஜெயிச்சிட்டான். ஆனால் நான் இன்னும் ஜெயிக்கல. அதே இடத்துல மற்றவங்களுக்காக மற்றவங்க நலனை பார்த்துட்டு இன்றைக்குமே தத்தளிச்சிட்டு இருக்கேன், தடுமாறிட்டு இருக்கேன். மேலே ஏறுவேனா கீழே இறங்குவேனான்னு தெரியாமல் இன்றைக்கே எனக்கு ஏழரை சனி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. மகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு. சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறினாலுமே ஆட்சி பெறக்கூடிய வீடு. அது என்னங்க மூலத்திரிகோணம்? மகரத்துல விட கும்பத்துல வந்து சனீஸ்வர பகவான் செல்ல பிள்ளையா இருக்கார். அப்ப மகரத்துக்கு சூதுவாது தெரியாதுங்க, யார் நல்லவன் கெட்டவன் தெரியாதுங்க, யார்கிட்ட எப்படி பழகணும்னு தெரியாதுங்க, காசை எப்படி மிச்சம் பண்ணணும்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது என்ன? நேர்மை, நீதி, நியாயம். அடுத்தவனை கெடுக்கக்கூடாது, எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இந்த பாலிசியெல்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை. தெளிவா நான் இப்படிதான், நான் இப்படிதான். சொந்த முகம், அணு அனு அனுதாபம் ரொம்ப அதிகமுடைய ராசி. யார் எது பண்ணுனாலுமே ஐயோ பாவம் அப்படின்னு அடுத்தவங்களை நம்பக்கூடிய ராசி. நம்பி நம்பியே அடுத்தவங்க இவங்களை மோசடி பண்ணிட்டு போறாங்க. ஏன்பா நீங்களாம் இப்படி பண்ணிட்டீங்களா, நீ எல்லாம் இப்படி பண்ணிட்ட, என் கூடயே இருந்த ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணிட்ட, நீயே நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு அனுதினமும் இந்த ஜென்ம சனி காலம் மாதிரி இன்னைக்கு பாதிப்படைஞ்சிட்டு இருக்கு. ராசிக்கு ரெண்டுல சனி இருந்தாலுமே அன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன் இன்னைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இன்னுமே எனக்கு மனசு வந்து பழையபடி மாறவே இல்லை. ஏதோ ஒன்று சம்திங் மிஸ் ஆகுது, அந்த மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இனி இதெல்லாமே மாறுமா? இழந்து நிறைய இழந்துட்டோங்க. அதனாலதான் இந்த மாதிரி இப்போ ஒரு விரக்தி தன்மை இருக்கு. ராசியில கேது இருந்தால் எப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி விரக்தி தன்மையா இருக்கீங்க. மேலே அடி மேலே அடி விழுகுது, எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபுரத்தின் உச்சியில இருந்தவங்க எல்லாத்தையும் அடி மட்டத்துல சாய்ச்சிட்டு போயிட்டார். இதே போல நிறைய பேர் ஏழரை சனி காலத்துல வீடு வாசல் வாகனம் வாங்கி செட்டில் ஆனவங்களும் உண்டு. ஆனா நிறைய பாதிப்படைஞ்சவங்க, ஏன்னா மகரம் ஏன் அதிகமா பாதிப்படைஞ்சுன்னு கேட்டீங்கன்னா சூதுவாது தெரியாதுங்க. அதனாலயே வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க ராசியை கம்பேர் பண்ணும்போது உதாரணத்துக்கு ஒருத்தர் மிக ம மகர ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வேக்கியானமா பொழைச்சு இந்த ஏழரை சனி காலத்துல ராசிக்கு பன்னெண்டுல சனி வந்திருக்கும் போது நல்ல வேக்கியானமா பொழைச்சிருப்பாங்க. ஆனா இந்த மகர லக்னம் மகர ராசி ரெண்டுமே சேர்ந்து வந்தவங்க எல்லாருமே அடுத்தவங்க நம்பி நம்பி மோசமாக போயிட்டேங்க, ஏமாந்து போயிட்டோம், இதில் பணம் வருதுன்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போனாங்க, நல்லா பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு இன்னைக்கு ஒருத்தரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணேன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னைய வந்து நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. அது விட்டுட்டு போனால் கூட பரவாயில்லைங்க, அவங்க பண்ணக்கூடிய பணத்தில் எல்லாத்துலேயுமே என்னைய மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. கடைசி வரையும் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்துருவோமோ அப்படிங்கிற கவலைகள் இருக்குது. எவ்வளோதாங்க நாங்கள் சமாளிக்கிறது வாழ்க்கையில் அப்படின்னு இன்னைக்கு மன வருத்தங்களும் மன சிந்தனைகளும் மன உளைச்சல்களும் பதட்டத்தோடு கடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாட்களும் இனி வரக்கூடிய காலங்களில் suriyan மற்றும் சனீஸ்வர பகவான், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துலையும் உங்க ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் இடத்துலையும் ஏறக்குறைய பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரக சேர்க்கைகளும் இணைய போகுது. இது மகரத்துக்கு எப்படி இருக்க போகுது? இழந்ததெல்லாம் மீட்டெடுத்து கொடுத்துருவாரா எங்களுடைய சனீஸ்வர பகவான்? பொருளாதாரத்துக்கான காரக கிரகமா வராரு. அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளையாக கும்பராசியாக இல்லைனாலுமே ஆட்சி பெறக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள்லாம் கஷ்டத்துக்கு மருந்து போடும் விதமாக சனீஸ்வர பகவான் செயல்படுவாரா? இதனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா? முதுகுல குத்துனது, நம்பிக்கை துரோகங்கள் பண்ணுனது, சுய தேவை என்னன்னு இன்னைக்கு தான் புரிஞ்சிருக்கீங்க. ஒன்றும் இல்லாதவன் பிரயோஜனப்படாதவன்லாம் அவங்கள வந்து மிரட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சொந்த பந்தங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க, இன்னைக்கு அவங்க உங்களைய துச்சமாக தூக்கி எறிகிறாங்க. வாழ்க்கைய அடியோட மாத்தலான் இருக்கேன், நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு இப்போதான் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி முடிச்சிருக்கீங்க. நம்ம கண்ணு முன்னாடியே பழந்த பழைய ஞாபகங்கள்லாம் தினம் தினமும் வந்துட்டு வந்துட்டு போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே கடந்து வந்து இன்னைக்கு ஓரமாக உட்கார்ந்துருக்கீங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இனி எப்படி இருக்க போகுது? ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என்னதான் அவர் அஷ்டமாதிபதியா இருந்தாலும் தூக்கத்தை கொடுக்க வேண்டியது அவரு தாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆயுளை கொடுக்க வேண்டியவர் அவர் தான். நம்ம அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதினு சொல்றோம். யார் அஷ்டமாதிபதி? அஷ்டமாதிபதி பலமா இருந்தா மட்டும்தான் ஆயுளுக்கு பிரச்சனைகள் வராது, தூக்கம் சரியாக வரும். ஒரு மனுஷன் எட்டாம் அதிபதி பலம் பெறும்போது மட்டும்தான் நம்ம இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் அப்படின்னு யோசிக்க முடியும். இனி எப்படி இருக்க போகுது சூரிய பகவான் மற்றும் சனீஸ்வர பகவான்? முதல்ல வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால நிம்மதி பெருமூச்சா தூங்குவீங்க. தூக்கம் அப்படிங்கிறதே அஞ்சு வருஷமா இல்லைங்க. திடீ அனுதினமும் முழிச்சிட்டு இருக்கிறேன், எந்திரிக்கிறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன், தூங்குறேன், குழந்தைகளை பார்க்குறேன், அப்புறம் தூங்குறேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, பயமா இருக்கு, ஆயுளை நினைச்சு பயமா இருக்கு, எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழ்க்கையில வந்து விளைச்சிட்டானே, இந்த இந்த வருஷம் அந்த அஞ்சு வருஷம் மாதிரி எந்த வருஷமே இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே முதல் நிம்மதி பெரும்பூச்சு விடுற அளவுக்கு ஒரு தூக்கம் நிச்சயமாக கிடைக்க போகுது. ஆயுளுக்கு பயம் இல்லைங்க. தூங்கி தூங்கி எந்திரிக்கும் போதெல்லாம் பயந்துட்டு இருக்கேன், என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரெண்டாவது ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கவலை இல்லை. கஷ்டப்பட்டுட்டு மகனுக்காக மகளுக்காக வேலைக்கு போயிட்டுனா எங்களுடைய பொருளாதாரம் உயரும், மகளுக்காக நான் வேண்டிட்டு இருக்கேன் சனீஸ்வர பகவான் கிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அஞ்சு இன்டர்வியூ ஆறு இன்டர்வியூ வரை போயிட்டு இருக்கிறோம். இருந்தாலுமே வேலை கிடைக்க மாட்டேங்குது. கடைசி நேரத்துல போறோம், வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. லாஸ்ட் ஸ்டெப்ல என்ன நடக்குதுன்னு தெரியலைங்க, அது அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுது. திரும்பி வந்துடுறேன். எனக்கு தெரியுது போகும்போது எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு. இப்பெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லி சொல்லியே பழகிட்டீங்களா? நிச்சயமா அப்படி சொல்லிடாதீங்க. நீங்க என்ன பேசுறீங்களோ என்ன சொல்றீங்களோ பிரபஞ்சம் கேட்டுட்டு இருக்கும். நான் வந்து நல்லா இருக்கேன், நான் அதிர்ஷ்டத்தோட தான் இருக்கேன், கடவுள் என்னைய காப்பாத்துவாரு, சனீஸ்வர பகவான் எங்களை கைவிட மாட்டாருன்னு நீங்க வேண்டுற ஒரு ஒரு பிரேயரும் அவருக்கு நிச்சயமாக கேட்க போகுது. உங்களை வேற எதுவுமே சொல்லவே இல்லை. பரிகாரம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு எதையும் பேச போறதில்லை. நீங்க வேண்டுதல் பண்ணுங்க. நீங்க வேண்டுதல் பண்றது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கோயிலுக்கு போய் தான் நீங்க சனீஸ்வர பகவானுடைய வேண்டுதல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் சரி, மகர ராசியை பொறுத்தவரையும் நீங்க சனீஸ்வர பகவான் மட்டும் வழிபாடு பண்ணீங்கன்னா போதும். நீங்க மிதுன லக்னமா இருக்கலாம், ரிஷப லக்னமா இருக்கலாம், மேஷ லக்னமா இருக்கலாம். ச காக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவர் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா இருக்கிறதுனால எந்த இடத்துல இருந்து வேண்டாலும் மனசுல நினைச்சுக்கோங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி, உங்களை நம்பி நாங்க இருக்கோம், எங்களுக்கு நீங்க தான் காவலா, அனுதினமும் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இரும் கரம் கூட்டி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு நீங்க எப்ப வேண்டுறீங்களோ நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நல்லது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நினைங்க. உங்களுக்கு என்ன கெட்ட தசா புத்தி இருந்தாலுமே அதை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதமாவது நல்ல பலன்களை, கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டல அப்படின்னு வருத்தப்படாத அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பொதுவா இது ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, மகர ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நெகட்டிவா தான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க பாசிட்டிவ் நோக்கி ஓடுங்க. நிச்சயமா நல்ல பலன்களை உங்களுக்கு வரதுக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்கு முதல் தீர்வாக சனீஸ்வர பகவானுடைய அருள் நிச்சயமாக வேணும். நீங்க யாரை கும்பிடுங்க கும்பல, ஆனா சனீஸ்வர பகவானை வந்து எப்பவுமே கையில போட்டுக்கோங்க. அவருக்கு பிடிச்ச விஷயங்களை நிறைய செய்யுங்க, அன்னதானம் நிறைய கொடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு வேணும். அடுத்து ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க வேணும்? என்ன முயற்சி பண்ணாலும் வெற்றி உங்கள் காலுக்கிட்ட வந்து குவியறதுக்கு காத்துட்டு இருக்கு. என்ன ஒரு விஷயங்கள் ஆரம்பிங்க. இந்த பண பிரச்சனைகள் எல்லாமே அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வாங்கிட்டு போனவன்லாம் மகரத்தை கேவலமா பேசுறாங்க. பணத்தை உங்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டு உங்களையுமே கேவலமா பேசுறது, கொடுக்கும் போது கொடுப்பேன், நீ பார்க்கும் வாங்க முடிஞ்சா உன்னால வாங்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறது, அல்லது போற வழியில வந்து பாத்தீங்கன்னா தெனாவெட்டாவே போறது, அந்த மாதிரி உங்களுடைய பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கே வந்து பிரச்சனைகளை கொடுக்கும் விதமா செயல்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இது எல்லாத்தையுமே பணத்தை திருப்பி வசூல் பண்ணக்கூடிய, இழந்த பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த கோச்சாரம் உங்களுக்கு செயல்பட போகுது. குடும்பத்திற்காகவே வாழ்ந்து குடும்பத்திற்காகவே வாழ்ந்து கொண்டுட்டு இருக்கக்கூடிய மகரம் மற்றும் மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களும் மகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குமே நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், காத்துட்டு காத்துட்டு இருக்கு. அதே போல சகோதரன் சம்பந்தப்பட்ட உதவி, என்னால முடியுமா, நான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பேசிட்டு இருந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமா சொல்லுங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, சனீஸ்வர பகவானுடைய அருளால நாங்க வெற்றி பெறக்கு காத்துட்டு இருக்கோம் அப்படிங்கறது மட்டும் சொல்லுங்க. அவள் தான் அவர் தான் வணங்கி இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசிக்கு ஒரு பொன்னான ஒரு யோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்ப கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.